ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் கோவைபுதூர் கிளை அலுவலகம் மற்றும் கோவை மண்டல புதிய அலுவலகம் துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட ரெப்கோ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் விதமாக சேமிப்பு கணக்கு, தங்க நகை கடன், நுண்கடன் வசதி, வீட்டுக்கடன் வசதி என்று பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. ரெப்கோ வங்கியின் ஒரு அங்கமான ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் வீட்டுக்கடன் வழங்கும் திட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனம் தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவையில் புதிய மண்டல அலுவலகம் மற்றும் கோவைபுதூர் பகுதியில் புதிய கிளையை துவக்கியுள்ளனர். முன்னதாக கோவைபுதூர் மகாத்மா காந்தி சாலையில் துவங்கப்பட்டுள்ள புதிய கிளையை ரெப்கோ வங்கியின் இயக்குநர், ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் தங்கராஜ் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் செயல்பட உள்ள புதிய மண்டல அலுவலகத்தை திறந்து வைத்தார். தலைமை வளர்ச்சி அதிகாரி வைத்தியநாதன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவை மற்றும் சேலம் மண்டல வளர்ச்சி மேலாளர் முரளிதரன், கோவை மண்டல மேலாளர் சிவி, கோவைபுதூர் கிளை மேலாளர் யோகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய ரெப்கோ வங்கியின் இயக்குநர் தங்கராஜ், மிக வேகமாக வளர்ந்து வரும் தொழில் நகரமான கோவையில் தங்களது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக புதிய மண்டல அலுவலகம் மற்றும் புதிய கிளையை துவங்கியுள்ளதாகவும், லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்டு ரெப்கோ வீட்டுக்கடன் வசதி திட்டத்தில் ஏராளமானோர் பயனடைந்து வருவதாகவும் தெரிவித்தார். புதிதாக துவக்கப்பட்டுள்ள புதிய கிளை வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை புரியும் என்றும் அவர் கூறினார்.